Hi friends, welcome back to Renuga Aari Designer. அடுத்தது வந்து நம்ம நல்ல பியூட்டிஃபுல்லான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போறோம். ஆஹ் ஒரு ஒரு டிசைன்ஸா நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது வளைகாப்பு பிளவுஸ். இந்த பிளவுஸ் நமக்கு சென்னையில இருந்து கஸ்டமர் சென்ட் பண்ணியிருக்காங்க. இதுல பாருங்க, பேக் நெக்ல அம்மாவும் அஹ், குழந்தையும் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுல வந்து நெட் ஒர்க் கொடுத்து அதுல பாத்தீங்க அப்படின்னா த்ரீ டி ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஜர்தோசி, கட் பீட்ஸ் எல்லா மெட்டீரியல்ஸும் யூஸ் பண்ணி த்ரெட் ஒர்க் எல்லாமே பண்ணி ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல நல்லா நீட்டா அழகா வந்திருக்குது. Three D flowers, three D butterflies எல்லாம் இருக்குது. இதோட ஸ்லீவ்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபாதரும் மதரும் அதோட மக குழந்தையும் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு சைடு பாத்தீங்கன்னா கேர்ள் பேபி கேட்டிருந்தாங்க. ஒரு ஸ்லீவ்ல கேர்ள் பேபியும் ஒரு ஸ்லீவ்ல பாய் பேபியும் கேட்டிருந்தாங்க கஸ்டமர் நமக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு த்ரீ டி ஃபிளவர் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பக்கம் ஸ்லீவ்ல பாருங்க, ஒரு ஒரு ஸ்லீவுக்கும் நமக்கு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கிறோம். பேரண்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே யூஸ் பண்ணிருக்கோம். நல்லா கிராண்ட் ஒர்க்ல இது ஒரு ஷார்ட் ஸ்லீவ் தான். கைக்கெல்லாம் ஹேங்கிங்ஸ் கொடுத்து நல்லா லுக் வைஸ் கிராண்டா இருக்கிற மாதிரி பண்ணிருக்கோம். பேக் நெக்லையும் பாத்தீங்க அப்படின்னா ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் நெக்ல அதோட நெக் அவுட்லைன் கொடுத்துட்டு இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு ஃபுல் ஒர்க் வர மாதிரி ஒரு கவரேஜான ஒரு ஒர்க்கா நம்ம பண்ணிருக்கிறோம். அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்தது நல்ல ஒரு மெரூன் கலர் பிளவுஸ். இதுல பாருங்க, ஹேங்கிங்ஸ் கொஞ்சம் சிம்பிளா வெயிட்லெஸ்ஸா பண்ணியிருக்கிறோம். ஸ்லீவ்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே zardozi work, stones work, knot work எல்லாம் கொடுத்து கலர் பீட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்ல ஒரு அது சாரியோட பிளவுஸ்லயே அந்த ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அந்த பார்டர்லயே கொடுத்துருக்கறனால கொஞ்சம் நல்ல சேம் அதே ஷைனிங்ல வந்திருக்குது. பேக் நெக் பாத்தீங்க அப்படின்னா பேக்ல ஒரு ஓப்பன் கொடுத்து கொஞ்சமா ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்குறோம். சேம் ஸ்லீவ்ல பண்ண அதே ஒர்க் ஃபாலோ பண்ணி நல்லா அழகா நீட்டா வந்திருக்குது இந்த ஷேப்க்கு. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்கேலப் ஸ்கேலப் கொடுத்துருக்குறோம். சேம் நம்ம அதே ஒர்க்கு கொண்டு வந்திருக்கோம். அதில் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா not work எல்லாம் thread work, zardozi, stones, colour beads எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எலிஃபண்ட் டிசைனு. இதில் பாருங்க, இதுவும் ஒரு ஷார்ட் ஸ்லீவ் தான். ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வி ஷேப்ல டபுள் கலர்ல டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கிறோம். எலிஃபண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எலிஃபண்ட் வர மாதிரி நல்ல ஃபினிஷிங்கான ஒர்க்கு. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த எலிஃபண்ட்டுக்கு ஜர்தோசியில மேட் ஃபில்லிங்கு அந்த மாதிரி த்ரெட் ஒர்க் எல்லாம் கொடுத்து நல்ல நீட்டா ஃபினிஷிங்கா வர மாதிரி ஒர்க்கு. இதோட ஃப்ரண்ட் நெக் பாருங்க. இதோட சாரியில வந்து பீகாக்கும் இருக்குது, எலிஃபண்ட்டும் இருக்குது. ஸ்லீவுக்கு நம்ம எலிஃபண்ட் கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட் நெக்ல நம்ம அந்த பீகாக் கொண்டு வந்திருக்கோம். இந்த பீகாக்குமே பாத்தீங்க அப்படின்னா சீக்வன்ஸ், ஜர்தோசி எல்லாம் மேட் ஃபில்லிங் கொடுத்து நல்ல ஃபினிஷிங்கா அவ்வளோ அழகா வந்திருக்குது.
பேக் நெக்ல அந்த ஃப்ளவர் டிசைன் ஃபாலோ பண்ணி ஒரு சிம்பிளான ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸ்லீவ்க்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் ஒர்க் நம்ம நல்ல லுக் வைஸ் கிராண்டா வர மாதிரி பண்ணிட்டு பேக் நெக் மட்டும் கொஞ்சம் எலகண்டான ஒர்க்கா பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஒரு குங்கும கலர் இது. இதுல பாத்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்குறோம். கீழே பாருங்க, ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு மட்டும் நல்ல பீட் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் மட்டும் கொடுத்து நல்ல நெருக்கமான ஒரு ஒர்க்கா கொடுத்துருக்குறோம். இதுவுமே வந்து வியர் பண்ணும்போது நல்ல கிராண்ட் லுக்ல வரும். இது சாரி கலருக்கு மேட்சிங்கா ஹேங்கிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். பேக் நெக்ல பாருங்க, ஸ்கேலப் டிசைனு நல்லா கிராண்ட் லுக்கா வந்திருக்குது. அந்த அதோட பார்டர் பாத்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய பார்டரா கொடுத்து நல்லா கிராண்டா வர மாதிரி ஃப்ரண்ட் நெக்லயும் ஒரு ஸ்கேலப் கொடுத்துருக்குறோம். அடுத்தது பிரைடோட லெஹங்கா. இது வந்து ஹைலைட் மட்டும் பண்ணியிருக்கிறோம். இது ஆல்ரெடி வந்து அதுலயே ஒர்க் இருந்தது. ஹைலைட் பண்ணி பீட்ஸ் எல்லாம் வச்சு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல பாருங்க, இது ஃபுல்லாவே நம்ம ஹைலைட் மட்டும் தான் பண்ணியிருக்கிறோம். இந்த பிளவுஸ்ல ஹேங்கிங்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஹிப்புக்கு, ஸ்லீவுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா சைடுமே நமக்கு ஒரு ஹைலைட்டை ஒர்க் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதோட ஃப்ரண்ட் நெக்ல பாருங்க, அவுட்லைன் மட்டும் கொஞ்சம் பீட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லே வந்து அதுல புட்டாஸ் இருந்தது. அந்த புட்டாஸ் மட்டும் அப்படியே நம்ம ஃபுல்லாவே பீட்ஸ் வச்சு கிராண்ட் லுக்கா வர மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்கிறோம். லெஹங்காவோட பிளவுஸுங்கிறதுனால ஆல் சைடு ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது பேக் நெக்லையும் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஒர்க்கு பேக் ஹுக் வச்சு இது ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கும் டிசைன் பண்ணணும்னா எங்களோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ரெகுலரா எங்களோட டிசைன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னா எங்களோட பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.